ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இந்த வீடியோக்கள் மூலமாக வேதாகம சம்பவங்களும் Quran சம்பவங்களுக்கும் உள்ள அந்த தொடர்பை குறித்து நாம பார்த்து வருகிறோம். இந்த நாளிலும் ஒரு புதிய செய்தி மூலமாக வீடியோக்குள்ள போலாம் வாங்க. அன்பான சகோதர சகோதரிகளை, வேதாகமத்திலே ஆதியாகம புஸ்தகத்திலே நாம் வாசித்து வருகிறோம். இந்த நாட்களிலே தேவன் ஆதாமை எப்படி உண்டாக்கினார், இந்த பூமியை எப்படி உண்டாக்கினார், வானத்தை எப்படி உண்டாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறதோ அதை அப்படியே பெரும்பகுதியாக Quran அதை அங்கீகரித்து இருக்கிறது அப்படிங்கிற செய்தியையும், அந்த செய்திகள் அப்படியே Quran இலே பதியப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதை குறித்தும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட வேதாகமத்தினுடைய வசனங்களை நாம் வாசிப்போம். ஆதியாகம புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவா என்று கட்டளையிட்டார் என்று வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தேவன் ஆதாமை உண்டாக்கின போது ஆதாமினிடத்திலே இந்த மண்ணை பண்படுத்தவும் ஏதேனிலே தேவன் படைத்து விட்டு அங்கே அவனுக்கு கொடுத்த பொறுப்பு நீ பண்படுத்தி இதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற செய்தியை அங்கே ஆண்டவர் ஆதாமுக்கு கொடுத்து விட்டு சொல்லுகிறார். இங்கே நன்மை தீமை அறியத்தக்க கனி இருக்கிறது, ஜீவ விருட்சத்தின் கனி இருக்கிறது. நன்மை தீமை அறியத்தக்க கனியை ஒருபோதும் நீங்க என்ன செய்யக்கூடாது, புசிக்க கூடாது என்கிற ஒரு சட்டத்தை, ஒரு ஒரு செய்தியை ஆதாமிடத்திலே கொடுத்தார். ஆதாமிடத்திலே கடவுள் கொடுத்த போது கடவுள் ஆதாமிடத்திலே என்ன விதமான உறவை வைத்தார் அப்படிங்கிற செய்தி நமக்கு இந்த ஆதியாகம புஸ்தகத்திலே பதியப்படாவிட்டாலும் வேதாகமத்தினுடைய இன்னொரு பகுதியிலே ஆண்டவர் ஆதாமோடு கூட என்ன விதமான செய்தி பரிமாற்றம் வைத்துக் கொண்டார் அப்படிங்கிறத குறித்து வேதாகம ஒரு வேதாகமத்தினுடைய ஒரு வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. உதாரணத்துக்கு ஓசியாவினுடைய தீர்க்கதரிசி புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. அவர்களோ ஆதாமை போல் உடன்படிக்கையை மீறி அங்கே எனக்கு விரோதமாக துரோகம் பண்ணினார்கள்.
இங்க வேதம் சொல்லுகிறது, அவர்களோ ஆதாமை போல உடன்படிக்கையை மீறி எனக்கு துரோகம் பண்ணினார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிற செய்தியை தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். அப்ப இங்க நம்ம ரொம்ப அதிகமா புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, முதலாவது ஏதேன் தோட்டத்திலே ஆதாமுக்கும் கடவுளுக்குமான ஒரு உடன்படிக்கை நடைபெற்றிருக்கிறது. அந்த உடன்படிக்கையிலே ஆதாம் தேவனுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தவனாக அவன் எடுத்துக்கொண்ட அந்த உடன்படிக்கையினுடைய விஷயம்தான் என்னது? அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்க மாட்டேன் என்று சொல்லி அங்கே கடவுளோடு கூட அவன் ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறான் அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், அவர்களோ ஆதாமை போல உடன்படிக்கையை மீறி அவங்க என்ன செய்யறாங்க, எனக்கு துரோகம் பண்ணினார்கள் அப்படிங்கிற செய்தியை வேதாகமம் பதிவு பண்ணி இருக்கிறது. அப்ப இங்க நாம ரொம்ப முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆதாம் உடன்படிக்கையின் மனிதனாக இருந்திருக்கிறார். அந்த ஆதாம் ஆதாம் என்ன செய்கிறார்? பின்னாட்களிலே அவர் அந்த உடன்படிக்கையை மறந்து அவர் கடவுளுக்கு விரோதமான பாவம் செய்தார் அப்படிங்கிற செய்தி வேதத்திலே நமக்கு பதியப்பட்டிருக்கிறது. சரி, இப்ப இந்த சம்பவம் Quran உடைய அடிப்படையில அல்லது Quran இதை பற்றி என்ன சொல்லுகிறது அப்படிங்கிற செய்தியை நாம Quran ல இருந்து வாசிக்க போகிறோம். சூரா ரெண்டுல முப்பத்தி ஐந்தாவது ஆயத்தை என்ன சொல்லுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பின்னும் நாம் ஆதாமுக்கு துணையாக அவர் மனைவியை படைத்து ஆதாமை நோக்கி, ஆதாமே, நீங்கள் உங்களுடைய மனைவியுடன் இச்சோலையில் வசித்திருங்கள், நீங்கள் இருவரும் இதில் விரும்பும் இடத்தில் விரும்பியவற்றை தாராளமாக புசியுங்கள், ஆனால் இந்த மரத்தை அணுகாதீர்கள், அரு அணுகினால் நீங்கள் இருவரும் உங்களுக்கு தீங்கிழைத்துக் கொண்டவர்கள் ஆகுவீர்கள் என்று கூறினோம் அப்படின்னு சொல்லி ஆஹ் இந்த ஆயத்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்ப அந்த சோலைகளில் நீங்க என்ன செய்யுங்க, நீங்கள் இருவரும் வந்து நீங்க போகலாம் வரலாம் எல்லாம் செய்யலாம், ஆனா நீங்க என்ன செய்யக்கூடாது, இந்த மரத்தை நீங்கள் நெருங்கக்கூடாது அப்படிங்கிற செய்தி அங்கே ஆதாம் ஏவாளுக்கு கொடுக்கப்பட்டதாக இங்கே Quran சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். வேதாகம வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே அந்த செய்தியானது ஆதாமுக்கு கொடுக்கப்பட்டதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதாமை உண்டாக்கினது போது கடவுள் அதை ஆதாமிடத்திலே உடன்படிக்கை செய்து அந்த உடன்படிக்கையை உறுதிப்படுத்த ஆதாம் தவறி போனார் அப்படிங்கிற செய்தி Bible ல சொல்லப்பட்டிருக்கிறது. Quran இலே இந்த செய்தியானது ஆதாம் ஏவாள் இருவரிடத்திலும் சொல்லப்பட்டதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆனால் Quran ல இன்னொரு ஆயத்தை இப்படி சொல்லுகிறது. Quran உடைய இருபதாவது சூறால நூத்தி பதினைந்தாவது ஆயத்தை இப்படி சொல்லுகிறது, இதற்கு முன்னர் ஆதாமிடம் நிச்சயமாக நாம் வாக்குறுதி வாங்கி இருந்தோம், எனினும் அவர் மறந்து விட்டார், ஆனால் அதற்கு மாறு செய்யும் எண்ணம் எண்ணத்தை நாம் அவரிடத்தில் காணவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தி பார்க்கிறோம். அதாவது Quran ல அல்லாஹ் சொல்லுகிறார், நான் ஆதாம் இடத்திலே நான் வாக்குறுதி வாங்கியிருந்தேன். ஆதாம் ஏவாள் இடத்துல இருந்து அந்த குறிப்பு சொல்லல, ஆதாம் இடத்தில் வாக்குறுதி வாங்கியிருந்தேன் அப்படிங்கிறதையும் அதை அவர் மறந்துட்டாரு. மறந்துட்டு என்ன செய்யறாரு, அதை வந்து அதுக்கு விரோதமா செயல்பட்டுட்டார் அப்படிங்கிற செய்தி பார்க்கிறோம். ஆனா அவர் வந்து துணிஞ்சு செய்யல, வேணும்ட்டு செய்யல அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி அங்க சொல்லப்படுகிறது. ஆனால் வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது, ஆதாம் இதை தெரிந்து அறிந்துதான் இந்த தவறை செய்திருக்கிறார் அப்படிங்கிறத வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது. ஆதாமுடைய மிகப்பெரிய தவறாகத்தான் அந்த பாவம் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. முதல் மனிதனை அவர் தன்னுடைய சாயலாக படைத்திருக்கும் போது மனிதனுக்கு கடவுள் கொடுத்திருந்த ஒரு அற்புதமான அந்த வாய்ப்பை, கடவுள் கொடுத்திருந்த அற்புதமான வாழ்க்கையை, கடவுள் கொடுத்திருந்த ஒரு உன்னதமான உடன்படிக்கையை ஆதாம் மீறினார் அப்படிங்கிறத வேதாகமம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆனால் Quran நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிற அந்த விஷயத்தின் அடிப்படையில நம்ம பார்க்கும்போது அங்கே ஆதாம் அவர் வாக்குறுதி கொடுத்திருந்தார் அப்படிங்கிறத Quran ஏற்றுக்கொள்ளுகிறது. அதே போல ஆதாம் ஏவாள் இருவரும் அந்த மரத்தை நெருங்கக்கூடாது என்று அங்கே கடவுள் அவர்களுக்கு சொன்னதாக அங்கே Quran பதிவு செய்திருக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட செய்திகள் இரண்டு புத்தகங்களிலும் ஏறக்குறைய ஒரு சில வித்தியாசங்களோடு இருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் இதற்கு பிறகு இந்த சம்பவங்களிலே நடைபெறக்கூடிய விஷயங்கள் தான் இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த ஆதாமுடைய படைப்புக்கும் ஆதாமுடைய வீழ்ச்சிக்கும் இடையிலே வேறொரு சம்பவத்தை Quran பதிவு செய்து வைத்திருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாத்தானுடைய வீழ்ச்சி அப்படிங்கிறத பார்க்கிறோம். சைத்தானுடைய வீழ்ச்சியை Quran இங்கே பதிவு செய்கிறதை பார்க்கிறோம். அதாவது ஆதாமுடைய படைப்புக்கு பிறகு அங்கே இப்லீஸ் அப்படிங்கிற ஒரு படைப்பு இருந்ததாகவும், அந்த இப்லீஸினுடைய கூட்டத்தார் அவர்கள் ஜின் கூட்டத்தார் என்றும் அழைக்கப்படுகிறார்கள் என்று Quran பதிவு செய்கிறது. இந்த ஜின் கூட்டத்தாரில் இருக்கக்கூடிய தலைவனாக இருக்கக்கூடிய இப்லீஸ் என்பவன் அவன் ஆதாமுக்கு சஜிதா செய்யும்படியாக, பணியும்படியாக அல்லாஹ்வினுடைய கட்டளையை மறுத்து விட்டான் என்றும், அந்த மறுத்ததின் பலனாக அவன் இறைவனுக்கு எதிரியாக சைத்தானாக மாறிவிட்டான் அப்படின்னு Quran ல ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த சம்பவமானது வேதாகமத்திலே ஆஹ் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததாக வேதாகமம் சொல்லவில்லை. இந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு நம் செய்தி இல்லை என்று வேதாகமம் மறுக்கிறது. ஏன்னா ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் படைப்புக்கு பிறகு அவர்களுக்கு பிறகு சைத்தான் உருவானதாக வேதாகமம் சொல்லல். அப்ப ஏற்கனவே அங்கே சைத்தான் இருக்கிறான் அப்படிங்கிற செய்தியை வேதாகமம் சொல்லுகிறது. சாத்தான் அல்லது பிசாசு, பழைய பாம்பு, விழுந்து போனவன், தள்ளப்பட்டவன் அப்படின்னு வேதாகமம் பல இடத்துல சாத்தானை குறித்து சொல்லுகிறது. அப்ப அவன் எங்க இருந்து விழுந்து போனான் அப்படின்னு பார்க்கும்போது வேதாகமத்திலே சில குறிப்புகள் இருக்கிறது. அவன் கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு தூதன். அந்த தூதன் கடவுளுக்கு விரோதமாக தன்னை கடவுளுடைய மகிமைக்கு ஒப்பானவாக மாற்றிக்கொள்ள விரும்பினபடினால் கடவுள் அவனை தள்ளிவிட்டார். அவனை தள்ளிவிட்ட பிறகுதான் மனித குலத்தை படைத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ இது வந்து உதாரணத்துக்கு நாம கடவுளுக்கு இணையாக தன்னை மாற்றிக்கொள்ளுதல் அப்படிங்கிறது வேதாகமம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடவுளுக்கு ஒருபோதும் ஒருவரும் என்ன செய்ய முடியாது, இணை வைக்க கூடாது என்று வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதனாலதான் பத்து கட்டளைகள்ல முதல் கட்டளையே உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் என்ன செய்ய நீ அன்பு கூறுவாயாகன்னு சொன்ன கடவுள் அதே நேரத்துல மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரும் யாதொரு சொரூபத்தையாகிலும் யாரொரு யாதொரு விக்கிரகத்தையாகிலும் எனக்கென்று உருவாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றார். அது மட்டுமல்ல, என்னை அன்றி வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், உனக்கு இருக்க வேண்டாம், நான் தான் உன்னுடைய தேவன், ஒரே நானே நான் நானே கர்த்தர், என்னை அன்றி உனக்கு வேற தேவர்கள் இல்லை அப்படிங்கிறத கடவுள் ஆணித்தரமாக வேதாகமத்திலே சொல்லி இருக்கிறார். அப்ப வேதாகம கடவுளுடைய அந்த வார்த்தைகளின்படி கடவுள் ஒருவர் மட்டும்தான் உண்மையான தேவன், ஆராதிக்கக்கூடியவர். அவருக்கு இணையாக யாரும் என்ன செய்ய முடியாது, அந்த இடத்தை அடைந்து விட முடியாது அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனால் அவரால் படைக்கப்பட்டதான ஒரு தூதன், அவரால் நிறைய பிரிவிலேஜ் பெற்றுக்கொண்டதான, நிறைய நன்மைகளை, நிறைய வல்லமைகளை பெற்றுக்கொண்டதான ஒரு தூதன் என்ன செய்கிறான் அப்படின்னா, தன்னை கடவுளுடைய அந்த மகிமைக்கு ஒப்பாக மாற்ற விரும்பினபடினால் அவன் தள்ளப்பட்டவனாக, கடவுளுக்கு எதிரான செயல்பாட்டுக்கு தன்னை விட்டு கொடுத்தபடினால் அவன் தள்ளப்பட்டு ஒரு தூதனாக இருக்கிறான் அப்படிங்கிற செய்தி வேதாகம அடிப்படையிலே நமக்கு சொல்லப்படுகிறது. அப்ப வேதாகமம் சொல்லுகிற அந்த தள்ளப்பட்டவனாகிய அந்த தூதன் தான் என்ன செய்கிறான் அப்படின்னா, ஏதேன் தோட்டத்திலே சர்பத்தின் மூலமாக ஏவாளை வஞ்சித்து அதன் மூலமாக ஆதாமையும் அவன் வஞ்சித்து மனித குலத்திற்கான மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு காரணமாக ஆதாம் மாறுவதற்கு ஒரு தூண்டுகோலாக இருந்திருக்கிறான் அப்படிங்கிற செய்தி வேதாகமத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். அப்ப முழு மனுகுலமும் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஆஹ் கடவுளுக்கு விருப்பமில்லாத செயல்களை செய்யக்கூடிய ஒரு இனமாக இன்றைக்கு மனிதகுலம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால், ஒரு வீழ்ந்து போன பாவத்தினுடைய அனுபவத்தோடு கூட பாவ இயல்போடு கூட மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்க்கும்போது அது ஆதாமுடைய மிகப்பெரிய வீழ்ச்சியாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதைத்தான் வேதாகமம் நம்ம கற்றுக் கொடுக்கிறது. ஆதாமுடைய அந்த வீழ்ச்சி தான் முழு மனுகுலத்தினுடைய அந்த இயல்பிலும் இருக்கு இருந்து கொண்டிருக்கிறது. முழு மனுகுலத்தினுடைய மக்களும் இன்றைக்கு ஏதோ ஒரு வழியிலே கடவுளுக்கு விரோதமானவர்களாக, கடவுளுடைய செயல்பாடுகளுக்கு விரோதமானவர்களாக, கடவுளுடைய வாக்குத்தத்தங்களுக்கு அல்லது கடவுளுடைய உடன்படிக்கைக்கு எதிராக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற செய்தியை வேதாகமம் நமக்கு பதிவு செய்கிறது.
இதன் அடிப்படையில தான் இன்றைக்கு நாம் பார்க்கும்போது சாத்தானுடைய அந்த வீழ்ச்சி அப்படிங்கிறத வேதாகமம் சொல்லுகிற இடம் ஆதாமுடைய படைப்புக்கு முன்பாக, ஆதாம் இந்த பூமியில மண்ணிலே படைக்கப்படுவதற்கு முன்பாகவே சாத்தான் இந்த பூமிக்கு தள்ளப்பட்டு விட்டான். அவன் அந்த எந்த விதத்திலும் கடவுளுடைய அந்த இயல்போடு கூட அவன் இல்லாதவனாக, கடவுளிடத்திலிருந்து தள்ளப்பட்ட ஒரு தூதனாக அவன் இரு இருக்கிறான் என்றும், அவனுக்கென்று கடவுள் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். வாய்ப்பு மீன்ஸ் அவனுக்கான ஒரு காலத்தை நிர்ணயித்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் வேதாகமத்திலிருந்து நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இந்த இடத்திலே Quran இதை பதிவு செய்யும் பொழுது கொஞ்சம் மாற்றமாக இதை பதிவு செய்திருக்கிறது. ஆதாமுடைய காலத்திலே ஆதாமை படைத்த பிறகு எல்லா தேவதூதர்களையும் ஆதாமை வணங்கும்படியாக அல்லாஹ் சொன்னதாகவும், அதிலே இருந்த இப்லீஸ் என்பவன் ஆதாமை வணங்க மறுத்து விட்டான் அன்பும், ஆதாமை நான் வணங்க மாட்டேன், ஏன் என்று சொன்னால் அவன் என்னை விட தாழ்ந்தவன், என்னை விட தாழ்ந்தவனை நான் எப்படி வணங்குவது என்று அவன் கேட்டபடியினால் அவன் தள்ளப்பட்டவனாக அவன் மாறினார் என்று Quran பதிவு செய்கிறது. அப்ப இந்த பெரிய வித்தியாசத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். அதாவது வேதாகமம் பதிவு செய்யப்பட்ட பதிவு செய்த விஷயத்துக்கும் இந்த இடத்துல Quran பதிவு செய்த விஷயத்திற்கும் ஒரு மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. அவன் கடவுளுக்கு தன்னை சமமாக்கினபடினால் அவன் தள்ளப்பட்ட தூதனாக மாறினான் என்று வேதாகமமும், அவன் மனிதனை வணங்க மறுத்து விட்டான், ஏனென்று சொன்னால் அவன் மறுத்ததற்கான காரணமும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது Quran இலே. அவன் சொல்லுகிறான், ஆதாம் சாதாரண மண்ணிலே படைக்கப்பட்டவன், நான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன், நான் ஆதாமை வணங்க மாட்டேன் என்று அவன் சொல்லுகிறான். அப்ப அந்த இடத்துல அவன் அப்படி மறுத்ததுனாலேயே அவன் தள்ளப்பட்டதாக Quran சொல்லுகிறது. அப்ப இப்படி ஒரு மாற்றமான ஒரு செய்தியாக Quran பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோக்குள்ளிலே இன்னொரு செய்தியை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். God bless you.